மகரம் ராசில் பிறந்த அன்பர்களே உங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வாழவும் விரும்பியவரை காதலிக்க வைக்கவும் எதிர்பார்த்தவரை திருமணம் செய்யவும் வசிய பார்வையால் விரும்பியவரை மயக்கவும் நீங்கள் மூன்று ரகசியங்களை தெரிந்து கொண்டால் போதும் உங்கள் மனதில் நினைத்ததெல்லாம் நடக்கும் காதல் திருமணம் முதலிரவு இந்த மூன்று ரகசியங்களையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் திருமணமே செய்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்க வேண்டியது வரும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதலிரவு பற்றி சித்தர்கள் கணித்து வைத்த ரகசியங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம் அதற்கு முன்பு சித்தர்கள் கணித்த இந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது வீடியோவில் ஏழு இடங்களில் முக்கியமான விஷயங்களை உங்களுக்காகவே சொல்ல போகிறோம் மகரம் ராசியில் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி தெரியாமல் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது மகரம் ராசிக்காரர்கள் ராசியில் பிறந்தவர்களை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ராசியின் அதிபதி சுக்கர பகவான் மகர ராசியின் அதிபதி சனி பகவான் சனியும் சுக்கரனும் நண்பர்கள் நில ராசிக்காரர்கள் இருவரும் இவர்களுடைய குணாதிசயங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி இருவரிடையே புரிதலும் நம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும் கல்யாண வாழ்க்கை ருசிக்கும் அதைவிட தாம்பத்திய சுகம் இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்நாள் முழுவதும் கிடைத்துக்கொண்டே கொண்டே இருக்கும் மற்ற பனிரெண்டு ராசிகளை காட்டிலும் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் ஒன்று சேரும் போதுதான் அவர்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் அனைத்தும் வாழ்க்கை முழுவதும் நிறைவேறிக் கொண்டே இருக்கும் வாழ்க்கையே சந்தோஷம் நிறைந்ததாகவே மட்டுமே இருக்கும் அடுத்ததாக முதலிரவில் பெண்கள் ஆண்களிடம் கேட்கக்கூடாத கேள்விகள் என்னை ஏன் உங்களுக்கு பிடித்துள்ளது அப்படி என்னதான் இருக்கிறது இருக்கக்கூடிய விஷயங்கள் எது உங்களை கவர்ந்தது எத்தனை பெண்களை காதலித்து இருக்கிறீர்கள் காதல் மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது கசமுசா உண்டா என்னை விட அந்த பெண் உங்களுக்கு பிடிக்க என்ன காரணம் அப்படி என்கிட்ட இல்லாதது அவங்க கிட்ட என்னதான் இருக்கு ஏன் உங்களுடைய பழைய காதல் தோல்வி அடைந்தது உங்க அம்மா அக்கா தங்கை இவங்களிடம் எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அவங்கள விட அதிக பாசம் வைப்பீங்களா இனி சம்பளம் தான் தருவீங்களா நான் எத்தனை வச்சிருக்கீங்க அவங்க கூட வெளியில் செல்லும் பழக்கம் உள்ளதா இனிமே வீட்டுக்கு நேரத்தோடு வந்துடுவீங்களா வெளியில ரொம்ப நேரம் நண்பர்களோட சுத்த கூடாது புகை குடிப்பழக்கம் உண்டா நம் இருவருக்கும் இடையே இனி எந்த ரகசியமும் இருக்க கூடாது அடுத்ததா பெண்களிடம் ஆண்கள் கேட்கக்கூடாத கேள்விகள் இதுக்கு முன்னாடி காதல் அனுபவம் உண்டா என்னை விட அந்த பையனை உனக்கு பிடிக்க காரணம் என்ன ஏன் உன்னுடைய பழைய காதல் தோல்வி அடைந்தது வெறும் காதல் மட்டும் தானா கசமுசா உண்டா அடிக்கடி உங்க அம்மா வீட்டுக்கு போவியா பலான படம் பார்க்கக்கூடிய பழக்கம் உனக்கு இருக்கிறதா எத்தனை ஆண் நண்பர்கள் உனக்கு இருக்காங்க மேக்கப்புக்கு நிறைய செலவு செய்வியா இந்த மாதிரியான கேள்விகளை ஆண்களும் சரி பெண்களும் சரி முதலிரவு நடக்கக்கூடிய நேரத்தில் கேட்டு விடாதீர்கள் அப்படி நீங்க இந்த கேள்வியை கேட்டுவிட்டால் உங்க இருவருக்குமே அது கடைசி இரவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது கணவன் மனைவியா வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தோடு வாழ முடியாமல் போவதற்கு இந்த கேள்விகளே காரணமாக இருக்கும் இந்த மாதிரியான கேள்விகள் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்ததாக முதலிரவு ரகசியம் முதலிரவு ரகசியம் என்பது ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமண பந்தத்தில் எளிதில் இணைத்து விடலாம் ஆனால் முதலிரவு என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தத்தில் இணைப்பதுதான் மிகப்பெரிய விஷயம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் முதலிரவு சரியாக அமைந்து விட்டால் போதும் இந்த உலகத்தையே அவர்களால் விலைக்கு வாங்கிவிடலாம் என சாஸ்திரம் கூறுகிறது ஆனால் முதலிரவு சரியாக அமையாவிட்டால் அவர்களைப் போல வாழ்க்கையில் கஷ்டப்படுவதை கண்ணால் கூட பார்க்க முடியாது அடுத்ததாக முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன முதலில் திருமண பந்தத்தில் ஒரு ஆணையும் பெண்ணையும் இணைக்கும் முன் பெற்றோர்கள் இந்த விஷயங்களை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டும் காதலிப்பவர்கள் ஏன் உங்கள் காதல் திருமண பந்தத்தில் இணையாமல் தோல்வி அடைகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் புதியதாக திருமணமானவர்கள் ஏன் உடனடியாக விவாகரத்து செய்து கொள்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் திருமண தடை ஏன் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது என பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணம் செய்து கொண்டு கணவன் வேறு ஒரு பெண்ணுடன் நட்பு வைத்துக் கொள்வதும் மனைவி வேறு ஒரு ஆணுடன் நட்பு வைத்துக் கொள்வதற்கும் காரணங்கள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணமாகி குழந்தை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்க காரணம் என்ன என்பதையும் தம்பதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் வீடியோ பதிவில் பதில் இருக்கிறது ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க அடுத்ததாக முதலிரவுக்கு நல்ல நேரம் குறிப்பது ஏன் திருமணத்திற்கு முகூர்த்தம் நல்ல நேரம் லக்கணம் இதையெல்லாம் பார்த்துதான் முகூர்த்த தேதி குறித்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள் ஆனால் முதலரவு என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தத்திற்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை அதனால்தான் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடுகிறது திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது திருமணத்திற்கு பிறகும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது சாந்தி முகூர்த்தத்திற்கு நாள் நேரம் குறித்த பிறகுதான் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் அதுவும் பெற்றோர்களின் சம்மதத்தோடும் ஆசிர்வாதத்தோடும் கடவுளை வணங்கிவிட்டுதான் முதலிரவு அறைக்கே செல்ல வேண்டும் இன்றைய தலைமுறையினர் அதை பின்பற்றுவதில் கிடையாது வேக வேகமாக வாழ்க்கையை ஆரம்பித்து வேக வேகமாகவே வாழ்க்கையை முடித்து விடுகிறார்கள் ஆயிரம் இரவுகள் வரலாம் ஆனால் திருமணமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் முதலிரவு வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும் நமக்கு பின்னர் இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்வது வருங்கால சந்ததிகள் தான் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கவனமாக வீடியோவை பாருங்கள் நல்ல பிள்ளைகளை உருவாக்குவதற்கு நல்ல எண்ணங்களை விதைப்பது அவசியம் அந்த நல்ல பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் முயற்சி செய்யும் நேரமும் நல்ல நேரமாக இருக்க வேண்டும் எல்லாம் எந்த நேரத்தில் பெத்தாங்களோ பேசாம உங்க அப்பா அம்மா அந்த நேரத்துல நைட் ஷோ சினிமாவுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அதை நீங்களே பார்த்துருக்கலாம் உயிர்களின்றி உலகம் இயங்காது ஆக இந்த உலகத்தையே இயக்குகின்ற அந்த சிவசக்தி ஐக்கியத்தினை ஒரு ஆணும் பெண்ணும் தங்கள் வாழ்வினில் முதன் முதலில் உணர்கின்ற அந்த தருணத்தை தான் சாந்தி உணர்த்தும் இதனால் தான் இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அடுத்ததாக முதலிரவு நடக்கக்கூடிய நாளில் சில நட்சத்திரங்கள் உதயமாகி இருக்கக்கூடாது இந்த சாந்தி முகூர்த்தத்தை காலற்ற உடலற்ற தலையற்ற இந்த மூன்று நட்சத்திரங்கள் நடக்கக்கூடிய நாளில் வைக்கவே கூடாது இது முதலிரவுக்கு மட்டுமல்ல வீடு கட்ட மனைமுகம் செய்ய செல்ல இதற்கெல்லாம் ஆகாது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மூன்றும் காலற்ற நட்சத்திரங்கள் ஆகும் மிருக சிறிடம் சித்திரை அவிட்டம் இந்த மூன்றும் உடலற்ற நட்சத்திரங்கள் ஆகும் புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இந்த மூன்றும் தலையற்ற நட்சத்திரங்கள் ஆகும் இந்த நட்சத்திரங்கள் நடக்கக்கூடிய நாளில் முதலிரவுக்கான தேதியை பெற்றோர்கள் முதலிரவை திருமணமான தம்பதிகளும் ஒன்றிணைவும் கூடாது அடுத்ததாக திருமணமான புதுமண தம்பதிகள் கண்ட நேரத்தில் இணைந்தால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் கண்ட நேரத்தில் புதுமண தம்பதிகள் இணைந்தால் வாழ்க்கை முழுவதும் நரக வேதனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் கண்ட நேரத்தில் புதுமண தம்பதிகள் இணைந்து அதனால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் செவ்வாய் தோஷம் சர்பதோஷம் இது போன்ற தோஷ அமைப்புகளோடு பிறந்துவிடும் அப்படி பிறந்துவிட்டால் விட்டால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம்தான் அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதிர்காலத்தில் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள் அவர்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் அதுபடியேதான் தான் நடந்து கொள்வார்கள் அவர்களுக்கு சுயபத்தி இருக்காது நல்லது எது கெட்டது எது என்று தெரியாது படிப்பு ஏறாது பெற்றோர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள் மது மாது புகை போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடுவார்கள் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள் பெற்றோர்களை அசிங்கப்பட வைப்பார்கள் அடுத்ததாக நல்ல நேரத்தில் முதலிரவு வைத்தால் என்ன நடக்கும் முதலிரவு நன்றாக அமைந்தால்தான் அதற்குப் பிறகு வரக்கூடிய அனைத்து இரவுகளும் கணவன் மனைவி இவர்கள் இருவருக்கும் நன்றாகவே இருக்கும் திருமணத்திற்கு நேரம் குறிப்பது போல முதலிரவுக்கும் நல்ல நேரம் குறிப்பதுதான் பெற்றோர்களின் கடமையாகும் அடுத்ததாக முதலிரவின் முக்கியத்துவம் சாந்தி முகூர்த்தம் என்பது தனிப்பட்ட கணவன் மனைவி இவர்களின் மன சந்தோஷத்திற்காக மட்டும் நடத்தப்படுவது அல்ல அப்படி நீங்கள் அதை நினைத்தாலும் தவறு பிரஜோத்பத்தி என்கிற முக்கியமான கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம் முன்னோர்கள் சித்தர்கள் கணித்து வைத்த ரகசியங்களை முதலிரவில் செய்ய வைக்கிறார்கள் இந்த பூமியில் பிறந்த அனைவருக்கும் தங்களுடைய முன்னோர்களை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது அது சாந்தி முகூர்த்தத்தில் செய்ய வைக்கிறார்கள் அந்த முக்கிய கடமையை ஒவ்வொரு செய்ய வேண்டும் அதாவது இதை கண்ணி கழித்தல் என வழக்கப்படி சொல்வார்கள் அந்த கடமையின் பெயர்தான் பிரஜோத்பத்தி அதாவது பிரஜைகளை உற்பத்தி செய்வது அதனால்தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் தன் மகன் மகள் வயிற்றில் ஒரு பேரனையோ பேர்த்தியோ பார்க்க ஆசைப்படுகிறார்கள் வம்சம் விரித்தி அடையும் போதுதான் பித்ருலோகத்தில் உள்ள நம் முன்னோர்கள் மோட்சத்திற்கு செல்வார்கள் சிவமும் சக்தியமும் ஐக்கியமானால் மட்டுமே உலகத்தில் உயிர்கள் தோன்ற முடியும் படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மாவின் அருளாசி அந்த நேரத்தில் தேவைப்படுகிறது முகூர்த்தம் இதனால் தான் பார்க்கப்படுகிறது அடுத்ததாக நேரத்தில் சில கிரகங்கள் உதயமாகி இருக்கக்கூடாது அது என்னவென்று பார்க்கலாம் ஒத்திரையான காலகட்டமான தை முதல் ஆனி மாதம் வரை இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் தான் நிச்சயதார்த்தம் திருமணம் முதலிரவு இந்த மூன்று விஷயங்களையும் செய்ய வேண்டும் இப்படி செய்கிறவர்களுக்கு வாழ்க்கையில் முழு பலன் கிடைக்கும் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தோடு அவர்கள் விருப்பப்படி வாழ்க்கை வாழ்வார்கள் அதே போல இந்த காலகட்டத்தில் சேரக்கூடாத சில கிரகங்கள் இருக்கிறது சந்திரன் கேது இவர்களுடைய இணைவு இருக்கக்கூடாது சூரியன் ராகு சனி இவர்களும் இணைந்து இருக்கக்கூடாது சனி செவ்வாய் குரு இவர்களோடு ராகு இணைந்து இருக்கக்கூடாது சனி சேர்ந்திருக்க கூடாது கிரகங்களின் சேர்க்கை சரியாக இருந்தால்தான் சாந்தி முகத்தம் சரியாக நடந்து நல்ல புத்திசாலியான ஆரோக்கியமான நல்ல எண்ணங்கள் கொண்ட குழந்தைகள் வயிற்றில் கருவாக உருவாகும் அடுத்ததாக முதலிரவு நடக்கக்கூடிய காலகட்டங்களில் சுப பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம் சாந்தி முகத்தம் நடக்கும் நாளில் திதி பாதியை திருதியை சஷ்டி சப்தமி தசமி ஏகாதசி துவாதசி திரியோதசி இவை உதயமாகி இருக்க வேண்டும் சாந்தி முகத்தம் குறிக்கப்பட்டுள்ள நாளில் மேஷம் கடகம் துலாம் மகரம் ஆகிய லக்னங்களில் ஏதாவது ஒன்று உதயமாகி இருக்க வேண்டும் சுபர்களின் பார்வை இருக்க வேண்டும் மேற்படி லக்னத்திற்கு ஒன்று ஏழு எட்டு இந்த பாவங்கள் காலியாக இருக்க வேண்டும் அடுத்ததாக முதலிரவு அறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாஸ்து சாஸ்திரப்படி முதலிரவு அறை தேர்வு செய்ய வேண்டும் இதை பெற்றோர்களின் கடமையாகும் அறை கிழக்கு பார்த்தவாறு வாசற்படி இருக்க வேண்டும் கட்டில் கிழக்கு மேற்கு திசையில் அமைத்திருக்க வேண்டும் இந்த ரூமில் தான் முதலிரவை நடத்த வேண்டும் அடுத்ததாக முதலிரவில் பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை பார்க்கலாம் முதல் இரவு திருமணமான ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மறக்க முடியாத சுகமான இரவு எத்தனையோ இரவுகளை பார்த்தாலும் நெருக்கமான நிலையில் திருமணமான ஒரு ஆணும் பெண்ணும் மனதளவிலும் உடல் இணையும் அந்த நாள் அந்த இரவு என்றென்றும் மறக்க முடியாத வசந்த நினைவாகவே இருக்கும் முதல் இரவுக்குள் நுழையும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏகப்பட்ட கனவுகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஆனால் முதலிரவு என்று எப்படி கொள்வது என்பது பலருக்கும் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள் இதனால் முதலிரவு திட்டம் இல்லாமல் முதலிரவு கசப்பான அனுபவம் அவர்களுக்கு வந்துவிடுகிறது விடுகிறது அதற்கு முக்கிய காரணம் காதல் காதலிக்கும் போதே ஆணும் பெண்ணும் நினைவது திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் ஆணும் பெண்ணும் நினைவது இதனால் தான் முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை ஒரு சிலர் முதலிரவன்று என்ன நடக்குமோ என்று தயங்குவார்கள் இந்த தயக்கமும் அவர்களுக்கு கசப்பான அனுபவத்தை தான் கொடுக்கும் முதலிரவுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்பதை வாழ்நாளில் மறக்க முடியாத சந்தோஷத்தை கொடுக்கும் முதலிரவன் எப்படி உடை அணிந்து செல்வது என்பதில் சில இலக்கணங்கள் உள்ளன அதை பின்பற்றுவது அருமையான முதலிரவுக்கு இனிய உறவுக்கு உறுதுணையாக இருக்கும் முதலிரவன்று ஒவ்வொரு பெண்ணும் கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டியது அவசியம் தன்னை தொட்டு தாலி கட்டிய ஆண் மகனை முதல் பார்வையிலே வசீகரிக்க அப்பொழுதுதான் வசதியாக இருக்கும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம் மிகவும் கவர்ச்சியான உள்ளாடைகளை முதலிரவுக்காகவே பிரத்யோகமாக இப்பொழுது தயாரிக்கிறார்கள் மார்க்கெட்டில் ஏகப்பட்டது வந்து இறங்கியுள்ளது அதை தேர்வு செய்து அணிந்து கொள்ளுங்கள் அந்த உள்ளாடைகளை பார்க்கும் போது உங்கள் கணவருக்கு உங்கள் மீது ஈர்ப்புகள் அதிகமாகும் முதலிரவு கிளிகுப்பாக அமைய இந்த உள்ளாடைகள் பேருதவியாக இருக்கும் முதலிரவுக்கு வெட்கம் பொங்கும் முகத்தை பொலிவுபடுத்துவதை விட உடல் வனப்பை எடுத்து காட்டும் வகையிலான மெனக்கடலே அவசியம் அதற்கு இந்த உள்ளாடைகள் முக்கியம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் பார்த்தவுடன் உங்கள் மீது ஈர்ப்பை அதிகரிக்கும் உங்களை அழகாக எடுத்து காட்டும் வெள்ளை அல்லது பிங்க் நிற உள்ளாடைகள் அதிக கவர்ச்சியை கொடுக்கும் அப்படிப்பட்டதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் சில ஆண்களுக்கு சிவப்பு அல்லது கருப்பு நிற உள்ளாடைகள் பிடிக்கும் உங்கள் கணவருக்கு எந்த கலர் பிடிக்கும் எந்த டிசைன் பிடிக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அந்த உள்ளாடைகளை முதலிரவுக்கு அணிந்து செல்லுங்கள் அது உங்கள் கணவருக்கு சர்பிரைஸ் ஆகவும் இருக்கும் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அடுத்ததாக முதலிரவு அறையில் வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டும் முதலிரவு அறைக்குள் புகுந்ததும் உங்கள் வாசனை உங்கள் கணவரை ஏற்க வேண்டும் அதற்கு அருமையான நறுமணம் கமழும் பெர்ஃபியூமை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் நல்ல பெர்ஃபியூமை தேர்வு செய்து அது உங்கள் கழுத்தின் பின்பக்கம் தோள்பட்டை அக்கள் போன்ற பகுதிகளில் தேவையான அளவுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் பெண்களுக்கு எப்படி ஆண்களின் உடல் வாசனை ரொம்ப பிடிக்குமோ அதே போல ஆண்களுக்கும் பெண்களின் இயற்கையான கூந்தல் வாசனை உடல் வாசனை ரொம்பவும் பிடிக்கும் அதை கெட்டுவிடாத அளவிற்கு நீங்கள் பெர்ஃபியூமை தேர்வு செய்து அளவாகத்தான் பயன்படுத்த வேண்டும் இயற்கையான உடல் வாசனை தான் முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இதை சித்தர்களே கணித்து வைத்திருக்கிறார்கள் மஞ்சள் தூவி கிடக்கும் மலர்களும் மங்கையின் மேனியிலிருந்து கிளம்பும் நறுமணமும் இணையும் போதுதான் உங்கள் கணவருக்கு நிச்சயம் உணர்வுகள் அருவிட்டேன் என்பதில் சந்தேகமில்லை என கூறியிருக்கிறார்கள் அடுத்ததாக பெண்கள் எந்த மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும் முதலிரவின்று புடவையுடன் தான் போக வேண்டும் என்பது கட்டாயமில்லை சம்பிரதாயங்கள் என்று ஆயிரம் இருக்கலாம் ஆனால் சந்தோஷம் என்பது நமது கையில்தான் உள்ளது முதலிரவு அறைக்குள் புகுந்ததும் சம்பிரதாய உடைகளை கலைந்து விட்டு சந்தோஷ உடைக்கு மாறலாம் உங்கள் கணவருக்கு என்ன மாதிரியான உடையில் உடைய தோன்றினால் பிடிக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து வைத்துக் கொண்டு அந்த உடைக்கு மாறிவிடுங்கள் உள்ளே இருப்பதை அப்படியே வெளிக்காட்டும் இரவு நேர நைட்டிகள் இப்போது ஏராளமாக இருக்கின்றன அதை தேர்வு செய்து அணிந்து கொள்ளலாம் கணவன் மனைவி இடையே ஈர்ப்பை அதிகரிக்க வசதியான உடைகள் இப்பொழுது நிறைய உள்ளன பட்டன் வைத்து நைட்டிகள் கூட உள்ளது ஜிப் வைத்த இரவு உடைகளும் இருக்கின்றன இப்படிப்பட்ட உடைகளை உங்கள் கணவரை விட்டு கழித்த சொல்லுங்கள் அப்படி செய்வதன் மூலம் உங்கள் கணவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான் புத்திசாலித்தனத்தோடு இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யலாம் முதலிரவு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்தோஷமாக அமைந்து விட்டால் போதும் அவர்களைப் போல யாராலும் சந்தோஷமாக வாழ்க்கை வாழவே முடியாது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் சந்தோஷமாக வாழ்வார்கள் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அமைந்து விட்டால் போதும் அவர்களைப் போல யாராலும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியாது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் எப்பொழுதும் ஒன்றாகவே இருப்பார்கள் அவர்கள் உறவில் மூன்றாம் நபரின் தலையீடு இருக்காது பெண்கள் தன் உடன் பிறந்தவர்களையும் பெற்றோர்களையும் மறந்துவிட்டு கணவருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பார்கள் அதே போலதான் ஆண்கள் வாழ்நாள் முழுவதும் மனைவியின் பேச்சை மட்டுமே கேட்பார்கள் மனைவியின் வாக்கு தெய்வ வாக்காக நினைத்து கொண்டு அதையே பின்பற்றுவார்கள் அது மட்டுமில்லாமல் வேறு பெண்களோடு நட்பு வைத்துக்கொள்வது கொள்வது புகை மது இது போன்ற பழக்கங்களுக்கும் அடிமையாக மாட்டார்கள் மனைவி செல்வதை தான் வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் மகரம் ராசிக்காரர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற விரும்பிய வாழ்க்கை வாழ நீங்கள் ராசில் பிறந்தவர்களை மட்டுமே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அவர்களை தான் காதலிக்க வேண்டும் அவர்களோடு தான் உங்களுக்கு நட்பு இருக்க வேண்டும் அவர்களோடு தான் உங்களுக்கு இயற்கையாகவே ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அன்பு காதல் அரவணைப்பு நட்பு திருமணம் புரிதல் நூறு சதவீதம் நிறைவேறும் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் எதிர்பார்த்த தாம்பத்திய சுகத்தையும் உங்களுடைய உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தாம்பத்திய சுகத்தை ரிஷிபராசில் பிறந்தவர்களால் மட்டுமே கொடுக்க முடியும் மேலும் தகவலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி